Hello friends, welcome to four special kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளிக்காத கெட்டியான தயிர் அரை கப் எடுத்துக்கிறேன். ஒயிட் கிளாத் அல்லது இந்த மாதிரி ஜல்லடி வச்சு தயிரில் உள்ள தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி வடியுது. இதே மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே வச்சு எடுத்துடலாம். அடுத்தது ஒரு பேனில் அரை கப் சர்க்கரை போட்டுக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கேரமல் ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கேரமல் ரெடி ஆகிடும். இந்த டைமில் கால் கப் அளவு பால் ஊற்றி இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பால் ஊற்றிக்கிட்டு பால் நல்லா பொங்கி வரணும். இந்த மாதிரி டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரமல்ல ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ இதை இறக்கி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வடிகட்டின தயிரை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி நல்லா வடியணும். இந்த டைமில் தான் நம்ம தயிரை ஒரு பவுலில் போட்டு ஹேண்ட் விஸ்க் அல்லது ஸ்பூன் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். தயிர் நல்லா அடித்ததுக்கப்புறம் நம்ம பாலில் கேரமல் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த பாலையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ரெண்டு கப்பில் ஊற்றிக்க போகிறேன். கப்பில் ஊற்றுனதுக்கப்புறம் மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. இது நைட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா தான் ரொம்பவுமே டேஸ்டான ஸ்வீட் கர்டு கிடைக்கும். பாருங்கள், இது நைட் ஃபுல்லாக வச்சு எடுத்துகிட்டு நான் காலையில் காட்டுறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நல்லாவே தெரியும். இந்த ஸ்வீட் கர்டு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்வீட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.